ஃபோமோட அகலம் நாலரைக்கு எட்டு எடுத்திருக்கோம். அகலம் வந்து நாலரை, உயரம் வந்து எட்டு, மடித்து வச்சுருக்கோம். அகலம் நாலரை, உயரம் எட்டு எடுத்திருக்கோம். இங்கே அகலம் வந்து மூன்றையில் ஒரு மார்க்கு, மூன்றரை மூன்றரை, இங்கே வந்து ஏழு இணைக்கிறோம். இங்கே இணைச்சிட்றோம். இங்கே வந்து ஒரு இன்ச்சில் மார்க்கு, இங்கே ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கிறோம். அப்புறம் எல்லாமே மூன்றரை இன்ச், ஒரு அரை இன்ச்சில் வந்து அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் கூட, அரை இன்ச்சு கூட ஓகே தான். அப்படியே ஒவ்வொரு புள்ளி வச்சுக்கிட்டே வாங்க. இந்த கோடை லைன் போட்டுக்கிறோம். பண்ணிட்டோம். இப்போ வந்து இங்கே வந்து ஒரு இன்ச்சு, ஏன்னா மடிப்பு இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து ரெண்டு இன்ச்சு, ரெண்டு ரெண்டு எல்லாமே ரெண்டு ரெண்டு இன்ச்சு, இங்கே ஒரு ரெண்டு. இப்போ இதை வச்சுட்டு சென்டராக வர்ற மாதிரி பாருங்கள். இந்த கோடை முன்னாடி த ஒட்டி வரணும், ரெண்டு கோடும் இணையணும். அது மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இங்கே வந்து மடிப்பு இருக்குது, அதனால் நம்ம வந்து ஆஃப் தான், இது ஆஃப் சைஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான். இப்போ அதிலே வெட்டிட வேண்டிதான். அவ்வளோதாங்க, இதை வெட்டிட்டோம். இதை அப்படியே கீழே ஒரு ஒரு இன்ச்சுக்கு அப்படியே வெட்டிக்க. இதே மாதிரி அயனிங் ஃபார்மில் வந்து நீங்கள் வெட்டிக்கிறாங்கன்னா ஒரு சூப்பரான நெக்கு நமக்கு கிடச்சிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.